விஷ்ணு, எங்கே இருக்கீங்க?
ம் பண்ண மரத்தில்.
பனைமரத்தில் இருக்கீங்களா காட்டில் இருக்கீங்களா?
பண்ண மரத்தில்.
பனைமரத்து கீழே நிற்கிறீங்களா?
பண்ண மரத்துக்கு மேலே.
மேலே எப்படி இருப்பீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
இளநீ.
டேய், பனை மரத்தில் இருந்துக்கிட்டு கீழே நின்றுக்கிட்டு இளநியா சாப்பிடுவாவ? என்ன சாப்பிட்றீங்க காட்டுங்க. ஏய், நொங்கு சாப்பிட்றீங்களா?
நொங்கு இளநீ.
எத்தனை கண்ணுமா இருக்குது அதில்?
மூணு கண்ணு.
மூணு கண்ணு வேற யாருக்கு இருக்கும்?
எனக்கு அச்சுக்க அதே காக்கு.
மூணு கண்ணு சிவனுக்கு இருக்குமா. அப்புறம் தென்னை மரத்தில் இருக்கு, தென்னை மர தேங்காயில் இருக்குமா. இப்போ பனை மரத்தில் கிடைக்கிற நொங்குக்கும் மூணு கண்ணு இருக்கான். சரியா? எப்படி சாப்பிடுவீங்க நொங்கு? எந்த விரல விடுவீங்க?
ம் இந்த அளவு.
எந்த விரல்? அதில் எந்த ஃபிங்கரை பாயிண்ட் அவுட் பண்ணி எடுப்பீங்க? கட்டை விரல். தம்ப் ஃபிங்கர் எடுங்க. ம், அதை உள்ளே விட்டு சாப்பிடுங்க. எப்படி சாப்பிடுவீங்க? ஆ, அப்படிதானா?
ம்
நொங்கு எந்த மரத்துலம்மா கிடைக்கும்?
பணமெல்லாம்
பனைமரமா? பனைமரம் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்தேன் நீ
எங்கம்மா இருக்குது பனைமரம்?
பின்னாடி.
இதுதான் பனைமரமா? யார் வீட்டு மரம் இது? யார் மரம்? யார் தோட்டம்?
நம்ம தட்டம்.
உங்கள் தோட்டம் தானே? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை.
வந்திருக்கீங்க, விவரம் தெரியாது உங்களுக்கு. இதில் என்ன கிடக்கு கீழே?
ஏன்
எப்படிப்பா பனை மரத்தில் வந்து இளநீ வரும்?
அம்மா, இது உங்க சாமியா?
இல்லைம்மா. பனை மரத்தில் என்னம்மா கிடைக்கும்?
நொங்கு நொங்கு நொங்கு
நங்கு நங்கு நங்கு
நொங்கு.
நங்கு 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 நங்கு.
நங்கு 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 நங்கு.
இதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் தோட்டம் தான்.
வாங்க அப்படியே போவோம்.
இது வந்து இந்த இடம் ஃபுல்லாக எங்கள் தோட்டம் தான்.
இது ஒரு முந்திரி மரம். உங்களுக்கு காட்டுறோம். முந்திரி பழம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
பட் ஆனால் மூணு.
வேலி இல்லை, அதனால் ம பழம் இருக்கவும் வாய்ப்பு இல்லை.
வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
இருந்தாலும் சாப்பிடுங்க மெதுவா.
ஊட்டி விடுவேன். ஊட்டி எடுத்து விடுங்களேன்.
அம்மா மேலே இருக்குமா?
எங்கே இருக்கு?
இதோ குட்டி குட்டியாக இருக்கு.
இருக்கா முந்திரி?
இதோ இவ்வளோ இருக்கு பாருங்க. ஆ மூணு தான்.
முந்திரி மரத்தில் முந்திரி கொட்டை. ஏய் முள்ளு, கீழே முள்ளு. அக்ஷிமா இரு இரு. விஷ்ணு முள்ளு வராத. எங்கே இருக்கு?
இதோ உங்கள் மேலே மேலே மூணு இருக்கு, நாலு இருக்கு.
அதோ பாருங்க, முந்திரி மரத்தில் முந்திரி கிடக்கா?
எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கு.
தேடுங்க தேடுங்க, கிடைக்குதானே?
இதோ இங்கே இருக்கு ஸ்ட்ரைட்டாக ரெண்டு, பக்கத்தில் ரெண்டு
இருக்கா?
டூ செகண்ட் ஆகும்.
ரெண்டு இருக்கு, நாலு இருக்கு.
இருக்கா முந்திரி?
ஆ இருக்கு. இதில் பாதி எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்க்கணும்.
கொல்லாங்கட்டை கொல்லாங்க.